மகாபெரியவாச்சரணம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசைகள், ஒவ்வொரு எண்ணங்கள். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக யோசிச்சு இது வேண்டும் அது வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாளைக்கு செல்வம் வேண்டும்னு சொல்லுவோம், ஒரு நாளைக்கு பதவி வேண்டும், ஒரு நாளைக்கு புகழ் வேண்டும், இப்படி எதையாச்சும் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த சொல்லக்கூடிய வார்த்தைக்கு எவ்வளோ சக்தி அப்படின்னா அவ்வளோ சக்தி இருக்குங்க. இப்போ தினமும் ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் தினமும் நாம் சொல்ல சொல்ல அது என்ன ஆகும் அப்படின்னா மந்திரமாக ஆயிருமா. அதைத்தான் சொல்லுவாங்க, ஒரு முறை சொன்னால் வார்த்தை, பல முறை சொன்னால் மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது அத்தனையும் வரணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொன்னால் இத்தனையும் வரும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பாக சொல்ல முடியும். என்ன சொல்லலாம் அப்படின்னா, எல்லோரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டோம் அப்படின்னா எல்லாரும் எப்படிங்க ஆனந்தமாக இருக்க முடியும்? எல்லோருக்குமே கவலை இல்லாமல் இருக்கணும். கவலை எப்போ போகும்? அவங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னா கவலை போயிடும். அப்போ ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இருக்காது, பொறாமை இருக்காது, துவேஷம் இருக்காது, அங்கே கோபம் இருக்காது, வெறுப்பு இருக்காது, இத்தனையுமே இருக்காதுங்க. அப்போ இது எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஆனந்தம் இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு வார்த்தையை சொன்னால் அத்தனையும் நமக்கு கிடைக்கும் என்றால் அந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நாம் தினமும் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அது மந்திரம் ஆகிரும். ஏன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, எதையுமே என்ன பண்றோம், நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள், எண்ணக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் பிரபஞ்சத்திற்கு தான் போய் சேருதான். போயிட்டு திரும்ப எங்கெங்க வருது? நம்ம கிட்ட தான் வருது. என்ன நாம் நினைத்தோமோ அது நமக்கு நடக்கிறது. ஒரு சில சமயங்கள் நிறைய விஷயங்களை பார்க்குறோம், எப்போ பார்த்தாலும் ஒருத்தவங்க நெகட்டிவ் மட்டுமே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி நடந்துரும், அப்படி நடந்துரும், இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு அப்படி சொல்லி சொல்லி நினைத்து நினைத்தே மனம் முழுவதும் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்களை சுற்றி என்ன அங்கே இருக்கும் அப்படின்னா, அந்த பிரபஞ்சம் வந்து அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை அவங்க கிட்ட கொடுத்துருமா, அதை கொண்டு வந்து சேர்த்துரும். இது பிரபஞ்சத்தின் இருக்கக்கூடிய அந்த நியதி. நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ண அலைகள் அங்கே போய் சென்று அங்கிருந்து மீண்டும் நமக்கு கிடைக்கிறது. சரியா? இப்போ நம்ம என்ன நினைச்சோம்? எல்லோரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். இப்போ நமக்கு மட்டும் சொல்லலை, நான் மட்டும் எப்படிங்க ஆனந்தமா இருக்க முடியும்? கண்டிப்பா முடியாது. என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் ஆனந்தமாக இருந்தால் மட்டும்தான் நானும் ஆனந்தமாக வாழக்கூடிய அந்த சூழ்நிலை வரும். அப்ப அந்த சூழ்நிலையை உருவாக்குவது தானே முதல் கடமையாக இருக்க வேண்டும். அதுதானே முதல் கோரிக்கையா இருக்கணும். அதை மட்டும் நம்ம விட்டுட்டு என்ன பண்றோம் அப்படின்னா, நான் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இது வேணும் அது வேணும்னு மட்டும் சொல்றோம். அப்ப இது அனைத்தும் நடக்க வேண்டும் என்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நாம் எதையெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ அது மற்றவர்களுக்கும், ஏன்னா நல்ல விஷயங்களை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம் எப்பவுமே. நமக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்கிறதுலே எது பெஸ்ட்டோ அதை மட்டும்தான் யோசிப்போம். அப்ப அது வந்து அடுத்தவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தடவை நம்ம யோசிச்சு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் மட்டும் நினைச்சா பரவாயில்லைங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இதையே சொல்றாங்கன்னு ஒரே ஒரு அப்படியே யோசிச்சு கற்பனையில பாருங்க. எல்லோரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். ஒருத்தர் மட்டும் கிடையாது, கோடிக்கணக்கான மக்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. அத்தனை பேரும் இதே ஒரு எண்ணத்தை தினமும் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் முழுவதும் இந்த ஒரே ஒரு வாக்கியம்தான் நிறைந்திருக்கும். அப்ப அது என்ன பண்ணுங்க, எல்லோரிடமும் அந்த ஆனந்தத்தை மட்டும்தான் கொண்டு சேர்க்கும். பாத்தீங்களா, ஒரு வாக்கியம், அந்த ஒரு வாக்கியம் அப்படியே மந்திரமாக மாறியது. அந்த மந்திரம் என்ன ஒரு மாயத்தை நமக்கு செய்தது பாத்தீங்களா. ஆக எண்ணங்கள் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமா நினைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அந்த எண்ணங்களுக்கு என்ன சக்தி இருக்குங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. இனிமேல் நாம் பிரார்த்தனை அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்காக வைக்காமல் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நன்மைக்காக வைத்தால் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லவங்களா இருப்பாங்க, அவங்களால நமக்கும் நல்லதே நடக்கும். மகாபெரியவா சரணம்.